Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் இங்கு கூடியிருக்கின்ற அனைவருக்கும் பெத்தேல் பிரேயர்ஸில் சார்பாக இனிய நல்வாழ்த்துக்களை நாங்கள் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் எம் பள்ளியாக இங்கு தினமும் மதிய உணவு இடைவேளையில் 1 முதல் 1:30 வரை இந்த இடத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்றாக கூடி எங்களுடைய ஆசிரியர் ஹெலன் மெர்சி அவர்கள் கர்த்தருடைய, அதாவது ஏசப்பாவுடைய செய்திகளை பற்றி எங்களிடம் நிறைய சொல்வார்கள். அதிகமாக பாடல்கள், வசனங்கள், கதைகள் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அதோடு மாத்திரம் அல்லாமல் நாங்கள் எப்படி எங்கள் பெற்றோர்களிடத்திலும் ஆசிரியர்களிடத்திலும் சமுதாயத்திலும் ஒழுங்கான முறையும் படி நடப்பதை பற்றி கற்றுக் கொடுப்பார்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் எங்களுக்காக மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்காகவும் அவர்களுடைய சூழ்நிலைக்காகவும் போராட்டங்களுக்காகவும் நம் நாட்டின் தேவைகளுக்காகவும் சமுதாயத்தில் இருக்கும் அனைத்து மக்களின் நலனுக்காகவும் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் இயற்கை சீற்றங்களுக்காகவும் குடும்ப சமாதானத்திற்காகவும் பலவீனமாய் இருப்பவர்களுக்காகவும் பொதுவாக நாங்கள் ஒன்று சேர்ந்து தினமும் இறைவனை வேண்டுகின்றோம். தினமும் நடக்கின்ற உண்மை சம்பவங்களை எங்களுக்கு சொல்லி எங்களை கைட் பண்ணுவாங்க, நல்ல ஆலோசனைகளை தருவாங்க. அதன்படி கேட்டு நாங்கள் நல்லபடியாக எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஹெலன் மெர்சி மிஸ் அவர்கள் பாட்டு, கதை, வசனம் மட்டும் சொல்லிக் கொடுக்காமல் அதனோடு கூட ஸ்போக்கன் இங்கிலீஷையும் கற்றுக் கொடுப்பார்கள். நாங்கள் பயப்படாமல் ஸ்போக்கன் இங்கிலீஷை பேசுவதற்கு அனைத்து முயற்சிகளையும் எடுக்கின்றோம். இங்கு அனைத்து பிள்ளைகளுடைய பேரண்ட்ஸும் இருக்கீங்க. உங்க வீட்டிலாவது இல்லை பக்கத்து வீட்டிலாவது அனைத்து குழந்தைகள் இருப்பாங்க. நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் அவங்களும் பெற்றுக்கொள்ள படிப்படியாக உயர உங்க பிள்ளைகளாவது நாங்கள் பாட்டு பாடுறதையும் ஆடுறதையும் நீங்கள் கேட்குறீங்க. உங்கள்கிட்ட ஏதாவது பிள்ளைகள் இருந்தால் வந்து சேர்த்து விடுங்கள். இப்பொழுது பெத்தேல் பிரேயர்ஸில் சார்பாக முதலாவது LKG முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ செல்வங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தி ஒரு பாடலை பாட வருவார்கள். அதனோடு தொடர்ந்து 6 முதல் 9 வகுப்பு வரை உள்ள மாணவ செல்வங்கள் தேவனை மகிமைப்படுத்தி பாடுவதற்கு பாடல்கள் பாடுவதற்கு வருவார்கள். பெத்தேல் பிரேயர்ஸில் சார்பாக அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
பேசாதீங்க. இங்க சின்ன பிள்ளைங்க இங்க பேசுறீங்க, பெரிய பிள்ளைங்க பேசாதீங்க. அவங்க யாருமே பேசல. அடுத்த பெரிய பிள்ளைங்க ரெடியா இருக்கு.
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும்.
ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கல் போல காத்தீரே நன்றி. என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கல் போல காத்தீரே நன்றி. என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபிநேசரே, எபிநேசரே, என்னால் வரை சுமந்தவரே. எபிநேசரே, எபிநேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி, நன்றி, நன்றி. ஒரு கல் போல காத்தீரே நன்றி. ஒன்றுமே இல்லாமல் துவங்கிட என்பார் நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கிட என்பார் நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பனும் உம்மை போல இல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பனும் உம்மை போல இல்ல. எபிநேசரே, எபிநேசரே, என்னால் வரை சுமந்தவரே. எபிநேசரே, எபிநேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி, நன்றி, நன்றி. ஒரு கல் போல காத்தீரே நன்றி. அன்றன்ற காலம் என் தேவைகள் யாவையும் உம் கரம் அருந்தியதே. அன்றன்ற காலம் என் தேவைகள் யாவையும் உம் கரம் அருந்தியதே. நீ நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்ல. நீ நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்ல. எபிநேசரே, எபிநேசரே, என்னால் வரை சுமந்தவரே. எபிநேசரே, எபிநேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில்
சுமந்தீரே நன்றி, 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 நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னை அழைத்தது அதிசயமே. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னை அழைத்தது அதிசயமே. நான் இதற்கான பாத்திரம் அல்ல, இது கிருபையே வேறொன்றுமில்ல. நான் இதற்கான பாத்திரம் அல்ல, இது கிருபையே வேறொன்றுமில்ல. எபிநேசரே, எபிநேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபிநேசரே, எபிநேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி, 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 நன்றி. ஒரே கால் போல காத்தீரே நன்றி.